தமிழ் சினிமாவில் பிரபல நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. நடிகைகள் நடிக்க வருவதற்கு முன்பாக பல துறையில் பணியாற்றியிருக்காங்க. அப்படி தமிழ் சினிமாவில் டாப் நடிகைகளை வலம் வந்த 4 நடிகைகள் நடிக்க வருவதற்கு முன்பு என்னென்ன வேலை செஞ்சாங்க என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல லிஸ்ட்டில் இருக்கிறது நயன்தாரா. இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகை நயன்தாரா நடிக்க வருவதற்கு முன்பாக மலையாள சின்னத்திரையில் தொகுப்பாளினியாக வலம் வந்தாங்களாம். ஆங்கராக பண்ணுறதை பார்த்து நிறைய டேரக்டர்ஸ் இவங்க கிட்ட நீங்கள் படத்தில் நடிக்க தயாரான்னு சொல்லி கேட்கும்போது முதல்ல மறுத்த நயன்தாரா அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தனால நம்மளோட கரியரை கொஞ்சம் மாற்றி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் சொல்லி எல்லாத்துலேயுமே லேடி சூப்பர் ஸ்டாராக இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இவங்களுக்குன்னு தனியாக ஃபேன் ஃபாலோவிங் இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் மத்தியில் நீண்ட நாள் வந்து இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்த நடிகை த்ரிஷா. 40 வயது கடந்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக ஜொலித்து வரும் த்ரிஷா நடிக்க வருவதற்கு முன்பாக உளவியல் துறையில் பணியாற்றியிருந்தாங்களாம். என்னடா இது த்ரிஷா வந்து உளவியல் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஜோடி அப்படின்ற படத்தில் சின்ன திரையாக ஒரு, அதாவது சின்ன ஒரு நடிகையாக, துணை நடிகையாக வந்திருப்பாங்க. அந்த படத்தில் சிம்ரன் தான் மெயின் ஹீரோயினாக இருந்திருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் சென்னை, மிஸ் கோயம்புத்தூர் அப்படி இப்படின்னு நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்த லிஸ்ட்டில் சாய் பல்லவி. தமிழ், தெலுங்கு, மலையாளம் என 3 மொழிகள்லையும் செம்ம பிஸியாக நடிச்சிட்டு வர ஒரு மிகப்பெரிய நடிகை தான் சாய் பல்லவி. இவங்க நடிக்க வருவதற்கு முன்பாக நடன கலைஞராக பணியாற்றியிருந்தாங்களாம். அதே சமயம் இவங்க மருத்துவ படிப்பை முடிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இவங்க ஒரு டாக்டர்னு எல்லாருக்கும் தெரியுமான்றது இப்போதே எனக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியில் நடைபெற்ற ஜோடி நம்பர் 1 நடித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் செம்ம பர்ஃபார்மன்ஸ், டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி எலிமினேட் ஆனவங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இவங்க தாம் தும் அப்படின்னு சொல்லி நிறைய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா துணை நடிகையாக வந்திருக்காங்க. இப்போ வந்தீங்கன்னா தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்குல தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகியாக மாதிரி இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோயின்ஸ் வந்து நிறைய பேர் மேடையில் நிற்கும் போது எல்லா நடிகைகளுக்குமே வந்து யாருக்குமே பெருசாக ரெஸ்பான்ஸ் தரல. ஆனால் சாய் பல்லவி வரும்போது மட்டும் செம்மையாக கத்தி செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க நான் ரசிகர்னு சொல்லலாம். அடுத்த நடிகை அனுஷ்கா. தென்னிந்திய சினிமாவில் நயன்தாராவை போல முன்னணி நடிகையாக வலம் வருகிற அனுஷ்கா நடிக்க வருவதற்கு முன்பாக யோகா டீச்சராக பணியாற்றியிருக்காங்களாம். என்னடா இது அனுஷ்கா யோகா டீச்சரா அப்படின்னு எல்லாம் ஷாக் ஆகிறீங்களா? ஆமாங்க, அனுஷ்கா வந்து யோகா டீச்சராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி குண்டாகி ஒரு படத்தை நடித்து அதுக்கப்புறம் கம்மி பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படாமல் யோசிக்கலாம். ஆனால் நடிகை ஆகிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யோகா பயிற்சி மொத்தமாக விட்டுட்டாங்கன்னு சொல்கிறான். ஒருவேளை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா நடுவில் வந்து குண்டான இவங்க ஈஸியாக ஒல்லியாக இருக்கலாம். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா படத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நடிகை சமந்தா. பல்லாவரத்தை சேர்ந்த நடிகை சமந்தா இன்னைக்கு தென்னிந்திய சினிமாவில் முக்கிய நடிகை வலம் வந்துட்டு இருக்காங்க. நடிக்க வருவதற்கு முன்பாக இவங்க திருமணங்களில் ரிசப்ஷன்களாக இருந்திருக்காங்களாம். என்னடா அது சமந்தாக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த தொழிலுமே பெஸ்ட் தொழில் தான். அதனால தான் சொல்கிறாங்க நாகார்ஜுனா கூட, அதாவது சைத்தன்யா நாகார்ஜுனா கூட இவங்க விவாகரத்து நடந்த பின்பு கிட்டத்தட்ட 200 கோடி வந்து நஷ்டஈடு கொடுக்கறதாக வந்து நாகார்ஜுனா சொன்னாராம். ஆனால் அதெல்லாம் வேணாம்டா, நான் சின்ன வயசுலேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பித்தேன், எனக்கு எவனோட காசுமே வேணாம்னு சொல்லி தனியாலாம் நிற்பேன்னு சொல்லி அந்த காசெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு சமந்தா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரிசப்ஷன் காலாக இருந்து இப்போ வந்து வேற லெவல் டாப் நடிகை மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமா துறைக்கு வந்து அதுக்கப்புறம் இப்போ டாப் நடிகை இருந்தாங்கன்னா அவங்க பேரை வந்து கமெண்ட் பாக்ஸ் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.